பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்த பாடம் இருபத்தி ஐந்தாவது சுன்னத்தான குளிப்புகள். இஸ்லாத்துல சுத்தம் மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த அடிப்படையில சுன்னத்தான ஃபர்தான குளிப்புகள் நாங்க பார்த்துட்டோம். எந்தெந்த கட்டங்கள்ல குளிப்பது கட்டாயம் என்பதை பார்த்தோம். இப்ப சுன்னத்தான குளிப்புகள் என்னென்ன இருக்கு அதை நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். அதுல முதலாவது ஜும்மா நாளில் குளிப்பது. ஜும்மாவுடைய நாளில் குளிப்பது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா அராத அஹதுக்கும் அய்யத்தியல் ஜும்ஆத், யாராவது ஜும்மாக்கு வருவதற்கு நாடினால் ஃபல் யக்தசில், அவர் குளித்துக் கொள்ளட்டும். புகாரி முஸ்லிம் ரெண்டுலேயும் வந்திருக்கு. எனவே ஜும்மா நாளில் குளிக்கிறது சுன்னத்தாக இருக்கிறது. அதே போல இன்னொரு ஹதீஸிலே மன் தவல்லா யௌமல் ஜும்ஆத்தி, யாராவது ஜும்மா நாளில வுது செஞ்சால் அது அவருக்கு சிறந்தது. அதே போல யாராவது குளித்து கொண்டால் ஃபல் குஸ்லு அஃலல், குளிப்பு மிகவும் சிறந்ததாக நல்லதாக இருக்கிறது, ஏற்றமானதாக இருக்கிறது என்ற அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ இவைகள் தான் ஜும்மா நாளில் குளிப்பது சுன்னத் என்பதற்கான ஆதாரம். ஜும்மா நாளில குளிப்பது அதனுடைய நேரம் எப்ப குளிக்க வேண்டும்? ஜும்மா நாளுடைய அந்த குளிக்கக்கூடிய நேரம் ஆரம்பமாக வந்து ஆஹ் சுபகு பாங்கு கேட்டதிலிருந்து, அந்த அன்று வெள்ளிக்கிழமை சுபகுக்கு பாங்கு கேட்டதிலிருந்து, அதாவது சுபகு தொழுகை தொழுகைக்கு பின்னால் இருந்து ஜும்மாவுடைய அந்த பாங்கு செல்லும் வரைக்கும் அவங்களுக்கு குளிக்கக்கூடிய காலம் இருக்கு. அதுக்குள்ள குளிச்சு கொள்ளலாம். அதுலேயும் ஜும்மாவுக்கு போறதுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய கிட்ட, அதாவது ஜும்மாவுக்கு ஆஹ் சமீபமாக உள்ள நேரத்துல குளிச்சு கொள்வது சுன்னத்து, சிறந்தது. சுன்னத்திலையும் சிறந்த முறையாக இருக்கிறது. ஜும்மா தொழுகைக்கு போகும், அதாவது பாங்கு கேட்கறது கொஞ்சத்துக்கு முன்னால குளிச்சுட்டு போறது. அப்ப நேரத்தோட காலையிலே குளிச்சா அதுக்கு பின்னால சில வேலைகள் வந்திருக்கலாம், வேர்வைகள் அப்படின்னு சரி ஒரு சம்ப நடந்து நடக்கிறது சான்ஸ் இருக்கு. எனவே ஜும்மா தொழுகை கிட்டவாகும் பொழுது குளிச்சு கொண்டு போறது மிகவும் ஏற்றமானதாக இருக்கிறது. அதுக்காக வேண்டி ஜும்மா தொழுகையை பயான் எல்லாம் ஃபுல்லா முடிஞ்சதுக்கு போற இல்லை, டைமுக்கு பாங்குக்கு முன்னால அதை குளிச்சுட்டு போக வேண்டும். அடுத்த இரண்டாவது பெருநாள் தொழுகைகள். பெருநாள் தொழுகைக்காக வேண்டி குளிக்கிறது, அதுவும் சுன்னத்தான குளிப்பாக இருக்கிறது. அப்துல்லாஹிப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறாங்க, அதாவது அவர்கள் ஆஹ் பெருநாள் தினத்தில குளிக்கக்கூடியவர்களாம். எப்ப தொழுகைக்கு போறதுக்கு முன்னாலே குளிக்கக்கூடியவர்களாக இருந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்ப இந்த ஹதீஸ் தான் எங்களுக்கு குளிப்பு பெருநாள் அன்றைக்கு சுன்னத் என்பதற்கான ஆதாரமாக இருக்கிறது. அப்ப பெருநாள் நாளையில எந்த நேரத்துல குளிப்பு குளிக்கணும்? பெருநாளைக்கு குளிக்கிறேன்னா எப்ப குளிப்பு ஆரம்பம் என்றால் பெருநாளுடைய இரவு, பெருநாளுடைய இப்ப நாளைக்கு காலையில பெருநாள் என்றால் அந்த அன்று இரவு நடுப்பகுதியில் இருந்து ஆரம்பமாகுது. பெருநாள் அன்றுடைய நடு இரவுல இருந்து குளிக்கிறது ஆரம்பமாகும். ஆஹ் முடியும் வந்து அந்த தொழுகைக்கு நாங்கள் சில டைம் சில நே காலங்களில் ஆறு மணிக்கு தொழுவாங்க, ஆறரைக்கு தொழுவாங்க, ஏழு மணிக்கு தொழுவாங்க, எட்டு மணிக்கு தொழக்கூடியவங்க இருக்கிறாங்க. அப்ப அந்த எப்ப தொழுகை நடக்கிறோ அதுதான் அதனுடைய முடிவு காலமா இருக்கு. குறிப்பிட்டு இதான் என்றல்ல, தொழுகை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால, தொழுகிறதுக்கு முன்னால நாங்கள் குளிச்சு கொண்டால் போதுமானதாக இருக்கிறது. இது பெருநாள் தொழுகை. மூணாவது, சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் ஏற்படும் அந்த நேரத்துல ஒரு தொழுகை ஒன்று இருக்கு. அப்ப அந்த தொழுகை எப்படி தொழணும், அதனுடைய சட்டங்கள் நாங்கள் பின்னால பேசுவோம். அப்ப அந்த தொழுகைக்காக வேண்டியும் அங்க ஒன்று சேர வேண்டி இருக்கு. எனவே அந்த நேரத்திலையும் அதுக்கு முன்னால குளிச்சு கொள்வது சுன்னத்தான ஒரு முறையாக இருக்கிறது. இந்த இந்த குளியல் இப்படி தொழுகைக்காக வேண்டி குளிக்கிறது என்பதற்கு நேரடி ஆதாரம் இல்லை. மாறாக ஜும்மாவுக்கு ஆஹ் ஜும்மாவுக்கு நாங்கள் மக்கள் ஒன்று கூடுவதன் காரணமாக ஒத்தருக்கு மத்தியில அவங்களுக்கு மத்தியில நாற்றங்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் ஜும்மா தொழுகையில குளிப்பை சுன்னத்தாகப்பட்டது. அதே போல இந்த தொழுகைக்கு மக்கள் ஒன்று கூடுகிறார்கள் என்ற அடிப்படையில கியாஸ் பிடிச்சி, மார்க்கத்துல ஒரு சட்டம் இருக்கு, கியாஸ் பிடிக்கிறண்டு. குர்ஆன்ல இருந்து சட்டம் எடுக்கப்படும், அடுத்தது ஹதீஸ்ல இருந்து சட்டம் எடுக்கப்படும். அதே போல இஜ்மா கியாஸ், இஜ்மா என்று சொன்னால் ஏக காலத்தில் அந்த காலத்தில் ஒரே காலத்தில் இருக்கக்கூடிய பல உலமாக்களும் ஒரு சட்டத்துல ஒன்று ஒன்று சேர்ந்து இருக்கிறார்கள் என்றால் அதால் ஒரு சட்டம் எடுக்கப்படும். அதே போல கியாஸ், கியாஸ் என்ற நேர்படிக்கு ஏற்கனவே மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சட்டம் புதிதாக எங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கும். அப்ப அதுக்கு சொல்ற கியாஸ் என்று சொல்லி அப்ப அங்கிருந்து நேர்படிக்கு. அதே போலதான் இந்த தொழுகையும் இந்த குளிப்பும் வந்து ஜும்மாவுக்கு மக்கள் ஒன்று சேருகிறார்கள், எனவே குளிப்பது சுன்னத்து என்ற அடிப்படையில அதை பின்பற்றி அதை கியாஸ் பிடிச்சி இந்த தொழுகையிலையும் மக்கள் ஒன்று சேருகிறார்கள், எனவே அந்த இடத்துல குளிச்சுட்டு போறது சுன்னத் என்ற விஷயத்தை எடுக்கப்பட்டிருக்கு.
அதே போல நாலாவது ஆஹ் மழை தேடி தொழக்கூடிய தொழுகை இருக்கு. இப்ப மழை தேடி, மழை இல்லாத காலங்கள்ல ஆஹ் நல்ல கோடை காலங்கள்ல மழை தேடி தொழக்கூடிய ஒரு தொழுகை இருக்கு. அப்ப அந்த தொழுகைக்காக வேண்டி செல்லும் போதும் அப்பொழுதும் ஆஹ் குளித்து கொள்வது சுன்னத்தாக இருக்கிறது. காரணம் இதே முன்னால் சொன்னதை பார்த்தான். ஜும்மாவுடைய நாள்ல ஜும்மாவுக்காக வேண்டி ஒன்று சேர்ந்த சேரும் பொழுது மக்கள் ஒன்று சேர்கிறார்கள், எனவே குளிக்கிற சுன்னத்து. அதே போல இந்த தொழுகைக்காக வேண்டி மக்கள் ஒன்று சேர்கிறார்கள், எனவே குளித்துக் கொள்வது சுன்னத்தாக இருக்கிறது. ஜும்மாட நாள் மாதிரி இங்கேயும் நிறைய பேர் ஒன்று சேருவாங்க. ஐந்து நேரம் தொழுகைக்கு மாதிரி அல்ல, இங்க இந்த தொழுகைகள்ல வந்து நிறைய பேர் ஊர்ல இருக்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு கடமையாக இருப்பதனால ஆஹ் அந்த தொழுகைக்கு வருவதற்கு முன்னால குளிச்சு கொள்வது சுன்னத்து. ஐந்தாவது, யாராவது ஒரு மையத்தை குளிப்பாட்டினால் அந்த மையத்தை குளிப்பாட்டக்கூடியவர் குளிக்கிறது சுன்னத்து. மன் கஸல மையித்தன் பல் யக்தசில், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாராவது மையத்தை கழுவினால் குளிப்பாட்டினால் அவர் குளிச்சு கொள்ளட்டும், அவர் குளிச்சு கொள்வது அவருக்கு சுன்னத்து. ஒரு மையத்தை மையத்தை குளிப்பாட்டக்கூடியவங்க கட்டாயம் மையத்தை குளிப்பாட்டுற விஷயங்களை நாங்கள் கட்டாயம் எல்லாரும் படிச்சிருக்கணும். எங்களுடைய பெற்றோர்கள் மௌத்தாகுவாங்க, எங்களுடைய உறவினர்கள் மௌத்தாகுவாங்க, எல்லாருக்கும் மவுத் இருக்கு. அப்ப அந்த நேரத்துல நாங்கள் இன்னொருடைய இன்னொருவருடைய கையை பார்த்து கொண்டிருக்க தேவையில்லை. நாங்களே முன்னுக்காகி அந்த முறைகளை அழகான முறையில கழு குளிப்பாட்டக்கூடியவர்களாக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் அந்த பாடங்கள் வரும், அந்த நேரத்துல அதை நாங்கள் முழுமையாக கற்றுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப மையத்தை குளிப்பாட்டக்கூடிய ஒருவர் அவரும் குளித்துக் கொள்வது சுன்னத்தாக இருக்கிறது. ஆறாவது, இதுக்கு பின்னால வரக்கூடிய எல்லாம் ஹஜ்ஜு உம்ராவோட சம்பந்தப்பட்ட அந்த கட்டங்கள்ல குளிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதுல முதலாவது இஹ்ராம் கட்டுறதுக்கு முன்னால இஹ்ராமுடைய நியத்து வைப்பாங்க. நியத்து வச்சு ஆடைகளை மாத்துற, ஆஹ் அந்த ஆடை மாத்துற அந்த இஹ்ராமுடைய நியத்துக்கு முன்னால குளிச்சு கொண்டு இஹ்ராமுடைய நியத்து வச்சு ஆடைகளை மாற்றிக் கொள்வது சுன்னத்தாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆஹ் இஹ்ராமுக்காக வேண்டி தன்னுடைய ஆடைகளை களைந்து விட்டு குளிச்சிட்டு இஹ்ராம் நியத்து வைத்தார்கள் என்ற செய்தி ஆஹ் இந்த ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. எனவே அந்த அடிப்படையில ஆஹ் இஹ்ராமுக்கு முன்னால உம்ராவுக்கு போறவங்க இருப்பீங்க, ஹஜ்ஜுக்கு போறவங்க இருப்பீங்க, இஹ்ராம் கட்டுவதற்கு முன்னால குளிச்சு கொள்றது சுன்னத்தாக இருக்கிறது. இந்த ஒவ்வொரு குளிப்புக்கும் அந்த குளிப்புக்குரிய நியத்து வச்சுக்கொள்ளணும். நியத்து வைக்காட்டி சரி வராது, நியத்துகளை வச்சுக்கொள்ளணும். இஹ்ராம் கட்டுவதற்காக வேண்டி சுன்னத்தான குளிப்பை குளிக்கிறேன் அப்படி எங்களுக்கு தெரிஞ்ச விதத்துல அந்த நியத்தை வச்சுக்கொள்ளலாம். ஏழாவது, மக்காவுக்கு நுழையிறதுக்கு முன்னால இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மக்காவுக்கு போனாங்கன்னு சொன்னா, மக்காவுக்கு போறதுக்கு முன்னால ஜூ துவான்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கு, அவங்க அவங்க தங்குவாங்க. அங்க தங்கிட்டு காலையில குளிச்சுட்டு தான் பகல் நேரத்துல அவங்க என்ன செய்வாங்க, மக்காவுக்கு நுழைவாங்க. இவ்வாறு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டினார்கள் என்றும் சொன்னதாக இந்த ஹதீஸில் வந்திருக்கு, புகாரி முஸ்லீம்ல வந்திருக்கு. அப்ப மக்காவுக்கு நுழையிறதுக்கு முன்னால குளிச்சு கொள்வது சுன்னத்து. அவ்வாறு முடியாவிட்டால் அந்த பள்ளிக்கு மக்கா மக்காவுடைய பள்ளிக்கு மக் ஆஹ் நுழையிறதுக்கு முன்னாலேயாவது குளிச்சு கொள்வது சுன்னத்து என்று வந்திருக்கு. எட்டாவது, அரஃபாவுல தங்குறதுக்காக வேண்டி, அரஃபாவுல நிக்கிறதுக்காக வேண்டி போவோம். அப்ப அரஃபாவுல நிக்கிறதுக்காக வேண்டி போறேன்னு சொன்னால் சூரியன் நடு உச்சிக்கு வந்து சாய்ந்ததற்கு பின்னால, இப்போ லொஹர் தொழுகையுடைய நேரம் முடி அந்த ஆரம்பிக்கிற டைம், அந்த நேரத்துக்கு பின்னால இருந்து அவங்களுக்கு குளிச்சு கொள்ளணும். குளிச்சு கொள்வது சுன்னத்தாக இருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவ்வாறு இஹ்ராம் கட்டுவதற்காக வேண்டியும் குளிப்பாங்க, மக்காவுக்கு நுழையிறதுக்காக வேண்டியும் குளிப்பாங்க. அதே போல அரஃபாவுடைய நாள்ல இஷாவுக்கு முன்னால அந்த தங்குறதுக்காக வேண்டி அவங்க என்ன செய்வாங்க, குளிச்சு கொள்வாங்க என்பதாக இந்த ஹதீஸில் வந்திருக்கு. ஒன்பதாவது, ஐயாமு தஷ்ரீக்குடைய நாள். ஹஜ்ஜு ஹஜ்ஜுக்கு போனவங்களுக்கு தெரியும், ஐயாமு தஷ்ரீக்குடைய நாள் என்று சொன்னால் அதாவது பெருநாளுடைய பத்தாவது பிறகு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு அதுல் ஹஜ் மாசம். அந்த நாட்கள்ல ஆஹ் ஜம்ராக்கள் இருக்கு, அதாவது கல்லறியக்கூடிய மூன்று இடங்கள் இருக்கு. அந்த இடங்கள்ல வந்து கல்லறிவாங்க. அப்ப கல்லறிவதற்கு போறதுக்கு முன்னாலேயும் குளிச்சு கொள்வது சுன்னத்தான ஒரு முறையாக இருக்கிறது. பத்தாவது, மதீனாவுக்கு நுழையிறதுக்காக வேண்டி குளிக்கிறது. மதீனாவுக்கு மதீனாவுக்கு எப்படி மக்காவுக்கு குளிக்கிறதுக்காக நுழையிறதுக்காக குளிச்சோமோ குளிக்கிற சுன்னத்து, அதே போல மதீனாவுக்கு நுழையிறதுக்காக வேண்டியும் குளிக்கிற சுன்னத்து. இதுவும் கியாஸ் அடிப்படையில அடுத்தப்பட்டுள்ளது. மக்காவுக்கு நுழையிறது, மக்கா வந்து ஒரு கண்ணியமான ஊரு, எனவே அந்த ஊருக்கு நுழையிறதுக்காக குளிக்கிற சுன்னத்து. அதே போலதான் மதீனாவும் ஒரு கண்ணியமான ஊரு, அதுக்கு நுழையிறதுக்கு முன்னாலேயும் குளிப்பது சுன்னத்து. எனவே அவ்வாறு கஷ்டமாக இருந்தால் பள்ளிக்குள்ளால் நுழையிறதுக்கு முன்னாலேயாவது குளிச்சு கொள்ள வேண்டும், அது சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இப்ப நாங்க பத்து ஆஹ் சுன்னத்தான குளிப்புகள் பார்த்தோம். இந்த ஆஹ் கட்டங்கள்ல இன்ஷா அல்லாஹ் நாங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும், இது குளிப்பது சுன்னத் என்பதை நாங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தை நாங்கள் இத்தோடு முடிச்சு கொண்டு அடுத்த பாடத்தை நாங்கள் பார்க்க போறோம். ஆஹ் அதுக்கு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜூம் கிளாஸை கட் பண்ணுவோம். ஆஹ்.